நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இண்டேன் கேஸ், பாரத் கேஸ் அல்லது ஹெச்பி கேஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனத்தினுடைய கேஸ் சிலிண்டரை பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படின்னா இன்னிலிருந்து கேஸ் சிலிண்டர் கிடைக்கிறதுல புதிய சிக்கல் ஒன்று எழுந்திருக்குது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களையும் இந்த சிக்கல்லேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவினுடைய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இண்டேன், ஹெச்பி மற்றும் பாரத் கேஸ் இந்த மூன்று எண்ணெய் நிறுவனங்கள் தான் பெரும்பாலான டொமஸ்டிக் கேஸ் கனெக்ஷன்களை வழங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். வீடுகளில் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடையுள்ள சிலிண்டர்கள் அனைத்துமே வந்துட்டு பெரும்பாலும் இந்த மூன்று எண்ணெய் நிறுவனங்கள் மூலமாக தான் இருக்கும். ஏன்னா இது பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கிறனால பொதுத்துறை நிறுவனங்கள் தான் வந்துட்டு மானிய விலையிலும் சிலிண்டர் வழங்குவாங்க. ஆண்டிற்கு பன்னிரெண்டு சிலிண்டர்ல வந்துட்டு மானிய விலையில வழங்கக்கூடிய நிறுவனங்கள் இதுதான். அதனால பெரும்பாலான மக்கள் இதை தான் சூஸ் பண்ணியிருப்போம். ஒரு சிலர் வேணா அந்த முகவரி சான்று இந்த மாதிரி ஒரு சில சிக்கல் இருக்கக்கூடியவங்க மட்டும் வேணும்னா இந்த சூப்பர் கேஸ், கோ கேஸ் இந்த மாதிரியான தனியார் நிறுவனங்களில் கனெக்ஷன் பெற்றிருப்பாங்க. ஸோ தற்பொழுது இந்த மூன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களில் கேஸ் கனெக்ஷன் பெற்றக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து, அதாவது வியாழக்கிழமையிலிருந்து இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி காத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாடு, கேரளா உட்பட ஆறு தென் மாநிலங்களில் இந்த டொமஸ்டிக் கேஸ் சிலிண்டர் மற்றும் கமர்ஷியல் கேஸ் சிலிண்டர் சப்ளை பண்ணக்கூடிய அந்த லாரிகள், எல்பிஜி லாரிகள் வந்து ஒரு வேலை நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதாவது எல்பிஜி ஃபில்அப் பண்ணக்கூடிய அந்த யூனிட்ல இருந்து அந்த எல்பிஜி சிலிண்டரில் பிக் பண்ணி கன்சர்ன் நிறுவனங்களுக்கு டெலிவரி பண்ணக்கூடிய பணிகளை வந்துட்டு இந்த எல்பிஜி டேங்கர் லாரிகள், அதுவும் குறிப்பாக ஒப்பந்த லாரிகள் இருப்பாங்க. ஸோ இந்த லாரிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாநிலங்களுக்கும் சேர்த்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாமக்கல்ல தான் இதற்கான யூனியன் இருக்குது. ஸோ தற்பொழுது இந்த புதிய விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து இரண்டாயிரத்தி முப்பது வரைக்குமான ஒரு புதிய விதிமுறைகளை அந்த எண்ணெய் நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துது அப்படின்றதால நாங்கள் அந்த புதிய விதிகளை வந்துட்டு உடனடியாக வாபஸ் பெறுவது தொடர்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஒரு மூன்று மூன்று கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட இன்னும் எந்த விதமான ஒரு முடிவும் எட்டப்படாதனால தென்மண்டல அளவில், அதாவது நம்ம சொன்ன ஆறு ஸ்டேட்ல தமிழ்நாடு, கேரளா, பா பாண்டிச்சேரி, அப்புறம் கர்நாடகா, அந்த மாதிரி ஒரு ஆறு மாநிலங்களுக்கான இந்த எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக இன்னிலிருந்து இந்த வேலை நிறுத்தம் தொடங்கியிருக்கு. இது எத்தனை நாள் அப்படின்ற மாதிரி எந்த விதமான கணக்கீடுமே இல்லை, காலவரையற்ற வேலை நிறுத்தம் சொல்லியிருக்காங்க. அதான் அதனால கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்கள், இன்னிலிருந்து தொடங்கி இனி வரக்கூடிய நாட்களில் அந்த சிலிண்டர் தட்டுப்பாடு அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அஸ் அ கன்சியூமராக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முடிந்த வரைக்கும் நீங்கள் இந்த சிலிண்டர் புக் பண்ணக்கூடிய பணிகளை நீங்கள் தள்ளி போடாமல், ஒருவேளை உங்கள்ட்ட ஆல்ரெடி எம்டி சிலிண்டர் இருந்தது அப்படின்னா உடனடியாக நீங்கள் அந்த சிலிண்டரில் இன்னைக்கு நாளைக்குள்ளே புக் பண்ணி வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சிலிண்டர் தட்டுப்பாட்டிலேருந்து தற்காலிகமாக நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். ஆனாலும் அரசாங்கம் அவர்களை கூப்பிட்டு முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விதிமுறைகள் எல்லாமே தளர்த்தாத வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்ற மாதிரி அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ கன்சியூமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்னது போல நீங்கள் உடனடியாக உங்கள்ட்ட காலி சிலிண்டர் இருக்கு, நம்ம ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு அப்புறம் ஃபில்அப் பண்ணிக்கலாம் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை தவிர்த்துட்டு உடனடியாக இன்னைக்கு அந்த பணிகளை செஞ்சுட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வச்சு உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ இனி வரக்கூடிய ஒரு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரக்கூடிய பட்சத்தில் இனி வர நீங்கள் சிலிண்டருக்காக புக் பண்ணீங்க அப்படின்னா சிலிண்டர் கிடைக்கிறதுல கண்டிப்பாக காலதாமதம் ஏற்படலாம் அப்படின்றதான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.